இந்த மாதத்தினுடைய மேலும் சிறப்புகள் குறித்து அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்ற பொழுது அஃலலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். ரமலானுக்கு பின்னால நோன்பு நோற்பதற்கு மிகவும் சிறப்பான ஒரு மாதம் அல்லாஹ்வினுடைய மாதமாகிய இந்த முஹர்ரமுடைய மாதம் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இந்த மாதத்தில் உபரியான அதிகமான நோன்புகளை நாங்கள் நோக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹு தாலா ரமலானை தந்தான். ரமலான்ல நன்மைகள் செய்யக்கூடிய விடயங்களை ஆர்வமூட்டுகின்ற விடயங்களிலே பல ஹதீஸ்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் என்ன செய்கிறோம்? ஆசை வைத்து செய்தோம். அதுக்கு பின்னால ஷவ்வால், அதுக்கு பின்னால துல்காதா தந்தான். துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் தொடர்ந்து 3 சங்கையான மாதங்களை என்ன செஞ்சிடான், தந்துட்டான். பாவங்களை கொஞ்சம் கவனமா இருங்கோ, பாவங்கள் செய்கின்ற விடயத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்கோன்னு என்ன செய்யறான் அல்லாஹு தஆலா எங்களை பக்குவப்படுத்துகிறான். இப்பொழுது முஹர்ரமுடைய அதுல துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப 10 நாட்களுடைய சிறப்புகள். எனவே ஆர்வம் ஊட்டுகிறான் அல்லாஹு தாலா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாங்கள் என்ன செய்தோம்? நல்ல மக்களில் ஈடுபட்டோம். இப்ப முஹர்ரத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், தந்திருக்கிறான். இதுல ஏராளமாக சுன்னத்தான நோன்புகளை நோக்குமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள். அதே நேரத்தில் 2 சுன்னத்தான நோன்புகளை அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்திருக்கிறார்கள், அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது ஆஷுராவுடைய நோன்பு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10வது தினத்தில் என்ன செய்தார், நோன்பு நோட்டார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதர் யா ரசூலல்லாஹ், யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். எனவே யூதர்கள் இந்த தினத்தில் என்ன செய்கிறார்கள், நோன்பு நோக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்தார்கள், யூதர்களுக்கு இந்த விடயங்கள்லாம் மாறு செய்யுங்கோ அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் வழிகாட்டினார். அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் சிந்தித்தார்கள், இந்த விடயத்தில் நம்ம யூதர்களுக்கு நேர்பாடத்தான் நடக்கும். அவர்களும் 10வது தினத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா ஃபிரௌனிடமிருந்து பாதுகாத்ததற்காக நோன்பு நோக்கிறார்கள். எனவே நாமளும் என்ன செய்கிறோம், இந்த தினத்திலே நோன்பு நோக்கிறோம். ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் சொன்னப்போ அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், எதிர்வரும் வருடம் நான் உயிரோடு இருந்தால் 9வது நோன்பு நோற்பேன். எனவே அல்லாஹ்வின் தூதர் மரணித்தார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை எங்களுக்கு என்ன, சுன்னா. எனவே 9வது தினமும் 10வது தினமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல் இருக்கிறது நோன்பு நோற்பதற்கு. 10வது தினத்திலே பிடிக்கப்படக்கூடிய நோன்பு சென்ற வருடம் நாங்கள் செய்த பாவத்திற்கான குற்றப்பரிகாரமாக அமையும் என்பதையும் அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே அல்லாஹு தாலாவின் நல்லடியார்கள் நாங்கள் புரிந்து கொண்டு, இந்த மாதம் கண்ணியமிக்க மாதம், சிறப்பு மிக்க மாதம். இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக நோன்பு நோற்பது சிறப்புக்குரியது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இவைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டு இந்த மாதத்திலே நல்லமல் செய்யக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா இப்படியான மாதங்களை எங்களுக்கு தருவதும் ஒரு நியாமத். அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக என்ன செய்கிறது, மாறுகிறது. எனவே எங்களுடைய நியாமத்துகளை நாங்கள் புரிந்து கொண்டு சிந்தித்து அல்லாஹுக்கு நன்றி உள்ள நன்மக்களாக நம் அனைவரும் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்பதற்கு படைத்த ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக என பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.